அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான ஒரு பதிவில் ஒரு சூப்பரான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எந்த நோக்கத்திற்காக இதை ஓதினாலும் வெற்றி உங்கள் விதியாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பலமான ஒரு திக்ரை தான் நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இன்றைக்கு நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, ரொம்ப ஈஸியான ஒரு வஜீஃபாவாக சொல்லுங்கள், பெரிய அமல்கள் எங்களால் செய்ய முடியறதில்ல, இன்னும் பீரியட்ஸ்லையும் செய்கிற மாதிரியான ஒரு அமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இந்த ஒரு திக்ரு ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோடு இதை ஓதுங்க. இது அப்படிப்பட்ட ஒரு பலமான திக்ரு. இப்போ அந்த திக்ரு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வினுடைய சிறந்த மூன்று திருநாமங்கள், திருக்குரான்லேயே அல்லாஹ் தஆலா சொல்லப்பட்ட மூன்று திருநாமங்கள். அதாவது இந்த மூன்று திருநாமங்களும் ஜோடி திருநாமங்கள் அப்படின்னு சொல்லலாம். மூன்றுக்குமே ஒரே அர்த்தம்தான். யா காதிரு, யா கதீரு, யா முக்ததிரு. இந்த மூன்றுக்குமே அர்த்தம் சக்தி வாய்ந்தவன், வல்லமை மிகுந்தவன், பேராற்றல் உடையவன். இந்த மூன்றுக்குமே இதுதான் அர்த்தம். இந்த பேராற்றல் உடையவனே அப்படிங்கிற திக்ரை நம்ம ஏதாவது ஒரு பெரிய நோக்கத்திற்காக மனதில் நீயத்தை வச்சுக்கிட்டு 313 முறை நம்ம ஓதணும் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் வெற்றி நமக்கு விதியாக மாறுமா. அந்த அளவு அல்லாஹ் தஆலா பேராற்றல் உடையவனாக இருந்து நம்ம துஆவிற்கு பதில் கொடுப்பான். எனவே உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தேவை இருந்தாலும் சரி, நடக்காத ஒரு காரியமாக இருந்தாலும் இந்த அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு நீங்கள் கேளுங்க. ஏன்னா அல்லாஹ்வினுடைய பெயரை எந்த பெயரை கொண்டு கேட்டாலும் நமக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களுமே கிடையாது. நம்பிக்கையோடு ஓதுங்க. இது ஒரு சின்ன ஒரு அமல் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இன்னும் ஒரே ஒரு சின்ன அமல் தான் நம்மளுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையை கூட மாற்றலாம், ஒட்டுமொத்த விதியை கூட மாற்றி அமைக்கலாம். எனவே நம்பிக்கையோடு இந்த அமலை ஓதுங்க. அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் கபூலாக்கட்டும். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.